வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு அநிர்வசநீயம் என்றால் என்ன? இன்றைய தலைப்பு ஒரு நீண்ட நெடிய விவாதத்திற்கு உரிய தலைப்பு. மிகவும் சுருக்கமாக இங்கே விளக்குகின்றேன். தலைப்பில் கூறப்பட்ட இந்த சொல் சமய சாத்திர மற்றும் தத்துவ நூல்களில் தவிர்க்க முடியாத ஒரு சொல். தலைப்பில் கூறப்பட்ட வார்த்தைதான் கரடு முரடாக இருக்கின்றதே அன்றி இந்த வார்த்தையின் பொருளை நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு உதாரணம் கூறுகின்றேன். இரண்டு நபர்களுக்கு இடையே காரசாரமாக விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று வைத்து கொள்ளுங்கள். விவாதத்திற்கு உரிய விடயம் குறித்து ஒருவர் கேள்வி எழுப்ப மற்றொருவர் விடை கூறிக்கொண்டே வருகின்றார். விவாதத்தில் அனல் பறக்கின்றது. எல்லாவித கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் பொருத்தமாகவும் விடையளித்து கொண்டு வந்த அந்த நபர் ஒரு எல்லையில் பதில் ஏதும் கூற இயலாத நிலைக்கு தள்ளப்படுகின்றார். அதாவது எதிர் நபர் எழுப்பிய கேள்விக்கு உரிய விடை மற்றொருவருக்கு தெரியவில்லை. உடனே உன்னுடைய இந்த கேள்விக்குரிய விடை எனக்கு தெரியவில்லை என்று கூற வேண்டும். இவ்வாறு பதில் கூறினால் விவாதத்தில் தோல்வி ஏற்பட்டு விட்டதாக போய்விடுமே என்று கருதிய நபர் பதில் தெரியாது என்று கூறுவதற்கு பதிலாக பதிலை விளங்கப்படுத்தி கூற இயலாது என்று பதில் கூறிவிடுவார். உன் கேள்விக்கான பதில் அநிர்வசநீயம், அதாவது விளங்கப்படுத்த இயலாதது என்று கூறி விவாதத்தை முடித்து விடுவார். கேள்வியை எழுப்பிய அந்த நபருக்கோ பதில் கூற இயலாத கேள்வியை தான் கேட்டுவிட்டதாக ஒரு கற்பனை. ஆனால் இருவருக்குமே கேள்விக்கான விடை தெரியவில்லை என்பதுதான் உண்மை. உண்மை என்றுமே அழியாதது. அதே நேரத்தில் வெளிப்படையாக வெளிப்பட்டும் தெரியாதது. இந்த தன்மையில் இருப்பதால் தான் அது உண்மையாய் இருக்கின்றது. உண்மை வெளிப்பட்டு விட்டது என்றால் அது சரி தவறு என்ற இரு நிலைகளுக்குள் பயணிக்கும். எனவே உண்மை என்பது சரி தவறு என்ற இரண்டையும் உள்ளடக்கிய நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி தவறு என்ற இருமைகளற்று ஒற்றைத்தன்மையில் இருப்பதுதான் உண்மையின் இலக்கணம்.
சமய கருத்துக்களை விளக்கி கூறும் தத்துவ நூல்களில், சாத்திர நூல்களில் கடவுள் குறித்தும் உலகத் தோற்றம் குறித்தும் உயிர்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்படுகின்றது. காரண காரியங்கள் அடிப்படையில் விளக்கங்களை கூறிக்கொண்டு வரும் இத்தகைய நூல்கள் ஒரு எல்லையில் இதனை விளங்கப்படுத்த இயலாது என்று கூறி அதை அனிர்வசனீயம் என்ற வார்த்தையால் கூறி விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார்கள். உதாரணமாக, பிரம்மம் என்ற கடவுளின் சொரூப லட்சணங்களை விளக்கும் பொழுது கடவுள் குறித்து ஒரு தெளிவான முடிவிற்கு வர இயலாமல் போகும் நிலை வரும். இந்த நிலையில் அனிர்வசனீயம் என்று கூறி முடித்து விடுவார்கள். முத்தி அல்லது வீடு பேறு அல்லது மோட்சம் என்பது பேரின்ப அனுபவம் என்று கூறும் சாத்திர நூல்கள் அதனை வார்த்தைகளால் அல்லது வசனங்களினால் விளக்கி கூற இயலாது. முத்தி என்ற வீடு பேறு என்பது அனுபவித்து உணர வேண்டிய ஒன்று என்பதால் இதனை அனிர்வசனீயம் என்று கூறிவிடுவார்கள். நம்முடைய புத்திக்கு என்று ஒரு எல்லை உண்டு. இந்த எல்லைக்கு அப்பால்தான் உண்மை இருக்கின்றது. அதாவது பிரம்மம் என்ற கடவுள் இருக்கின்றது. புத்தியை கடந்து உள்ள உணர்வு பொருளான பிரம்மத்தை புத்தியை கொண்டு அறியவும் முடியாது, விளக்கி கூறவும் இயலாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சேக்கிழார் பெருமான் உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் என்று கடவுளை பாடினார். அதாவது இறைவனின் சொரூபத்தை எவராலும் அறியவும் முடியாது, உணரவும் முடியாது என்று கூறுகிறார். இத்தகைய உயர்நிலையில் அனைத்தையும் கடந்து உள்ள கடவுள் நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக அருவம், அருவுருவம், உருவம் என்ற மூன்று நிலைகளில் கீழிறங்கி வருகின்றார். அவரவர் பக்குவ நிலைகளுக்கு ஏற்ப இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றின் வழியாக வெளிப்பட்டு தெரிகின்றார். எனவே அனிர்வசனீயம் என்றால் வார்த்தைகளால் வசனங்களினால் விளக்கி கூற இயலாதது என்று பொருள். வாக்கு மனாதீதன் என்று கடவுளை கூறுகின்றார்கள். அதாவது கடவுள் வாக்கு மற்றும் மனம் முதலியவற்றை கடந்து உள்ளவன் என்பது இதன் பொருள். நம்முடைய புத்திக்கு அல்லது அறிவிற்கு எட்டா நிலையில் இருப்பது கடவுள். எனவே இதனை சிலர் இல்லாத பொருள் என்று கூறிவிட்டார்கள். கடவுள் இல் பொருள் அல்ல, எல்லா காலங்களிலும் உள்ள உள் பொருள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கருத்தை ஏற்போர் ஏற்கலாம், மறுப்போர் மறுக்கலாம். வள்ளுவரும் கூட இந்த அனிர்வசனீயம் என்ற யுக்தியை கையாண்டிருக்கின்றார். அதாவது அவரே ஒரு கேள்வியை எழுப்பி இந்த கேள்விக்கான விடையை கூற இயலாது, அது அனிர்வசனீயம் என்று கூறியிருக்கின்றார். அவர் அனிர்வசனீயம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஆனால் அதற்கு நிகரான ஒரு வார்த்தையை குறளில் பயன்படுத்தியிருக்கின்றார். வள்ளுவர் எழுப்பிய அந்த கேள்வி என்ன, அந்த குறள் எது என்பதை நாளைய பதிவில் விளக்கி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.